Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படத்துக்கு இன்னும் கரெக்டாக வந்து பதினேழு நாட்கள் ரிலீஸ்க்கு வந்து இருக்குங்க. இந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் பார்த்திங்கன்னா sunpictures வேறு லெவலில் இறங்கி பண்ணிகிட்ருக்காங்க. ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாடுகளுக்கு மேலே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய coolie படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாடுகளுக்கு மேலே கொடுத்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் பிளாக் டிக்கெட் என்டர்டெயின்மெண்ட்ஸ் வந்து georgia கண்ட்ரிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? georgia வில் இருக்க அத்தனை ஸ்டேட்ஸுக்கும் அத்தனை georgia வில் இருக்க தியேட்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பிளாக் டிக்கெட் என்டர்டெயின்மெண்ட்ஸ். ஓகேங்களா? Georgia distribution by Black Ticket என் என்டர்டெயின்மெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து இப்போ ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் வந்து வேகமாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா படத்தோட ரிலீஸ்க்கு பார்த்திங்கன்னா இன்னும் பதினேழு நாட்கள் தான் இருக்குது. அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. அயர்லாந்து ரிலீஸ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏகேஎஸ் என்டர்டெயின்மெண்ட்ஸ். ஓகேங்களா? அயர்லாந்து ரிலீஸ் வந்து ஏகேஎஸ் என்டர்டெயின்மெண்ட்ஸு. இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது மால்டா ரிலீஸ் வந்து என்டிசர் என்டர்டெயின்மெண்ட். மால்டா ரிலீஸ் வந்து என்டிசர் என்டர்டெயின்மெண்ட். ஓகேங்களா? இவங்க கொடுத்துருக்காங்க மால்டா கண்ட்ரிக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹங்கேரி. ஹங்கேரிக்கு யாருன்னு அப்படிங்கிறத பாருங்கள். Hungary release by Dakshin Films and Entertainments. ஓகேங்களா? ஹங்கேரி ரிலீஸ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தக்ஷின் ஃபிலிம்ஸ் என்டர்டெயின்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டென்ட் இருக்குது. அதான் வந்து லைட்ஸ் ஆன் என்டர்டெயின்மெண்ட் வந்து யூகே ஃபுல்லாக, யூகே ஓகேங்களா, யுனைடெட் கிங்டம், லண்டன், பாரிஸு இந்த மாதிரி பெருநகரங்களில் வந்து யூகே ஃபுல்லாக வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லைட்ஸ் ஆன் என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் வந்து தியேட்ரிக்கல் ரிலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. அவங்களோட ட்வீட்டை கூட பார்த்துருப்பீங்க. Everybody has a dream to release one super star movie in their career. அதாவது எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு கனவு இருக்கும், இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் படத்தை வந்து எப்படியாவது டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும் நம்ம நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கனவு இருக்கும். அது மா அது இந்த கனவு வந்து எங்களுக்கு வந்து இப்போ நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்வீட்டில் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ட்வீட் ப படித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். யூகே ஃபுல்லாக வந்து லைட்ஸ் ஆன் என்டர்டைன்மெண்ட் அவங்களுக்கு நம்மளுடைய Style Star சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.